ஒருவர் ஜாதகத்தில் ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்களில் சனி பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான், ராகு ஆகியோர் இணைந்திருந்தால் அந்த ஜாதகர் ஆடு மாடு கன்றுகள் செல்வச் சிறப்புடன் வாழ்வார்கள். மேலும் அவரது பங்காளிகளும் சிறப்பாக வாழ்வார்கள். ஆதாரம் வேண்டுமல்லவா? வீமகவி பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்பது. ஒன்றாய் காரி பாம்பு சசி ஒருமித்த திரிகோணம் நன்றாய் இருக்க மலைப்பதியோ நாடியவனும் சேர்ந்திடவே அன்று ஆங்கு குடும்பம் தனலாபம் ஆடு மாடு செல்வமுடன் ஒன்றாம் அவன் தன் பங்காளியும் ஓங்கும் குடும்ப பந்தபாதே அப்படிங்கிறது பாடல். அப்போ மலைப்பதி என்றால் செவ்வாய் பகவான். அப்போது மலைப்பதியான செவ்வாய் பகவான் நன்றாக இருக்கணும். இந்த இடத்துல சனி பகவான், சந்திரன், ராகு இவர்கள் சேர்ந்திருப்பது நல்லது என்கிறார் திரிகோணஸ்தானத்தில். மேலும் இவர்கள் இந்த நால்வரில் ஒருவர் பாக்கியாதிபதியாகவோ பஞ்சமாதிபதியாகவோ லக்னாதிபதியாகவோ வந்துவிட்டால் சிறப்பு அந்த திசாபுத்தி காலங்களில்.